உங்களுடைய அமைப்பு எல்லாமே தட்டினா தூக்குற அளவுக்கு இருக்க போகுதுய்யா. திடீர்னு செல்வங்கள் வெளிநாடு வெளியிலேருந்து நம்மளுக்கு மறைமுக வருமானங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும் இந்த மாதம். 3ஆம் தேதிக்கு அப்புறம் நிலைமைகள்லாம் மாறப்போகுது. அதுவும் இல்லாமல் எங்கு சென்றாலும் ஒரே செலவு செலவு செலவு. வருமானம் வருகின்ற இடத்துலையும் செலவீனங்களை அதிகரித்து கூடிய பாக்கியத்தில் 12ஆம் இடத்துல இருப்பதால் சுப செலவுகளையும், அதாவது சுபம் சார்ந்த விஷயங்களோ அல்லது நிரந்தரமான ஒரு வேலைக்கான அமைப்பை தேர்வு செய்கிறது, வேலைக்கான அடிஷ்னல் ஒர்க்குகளை நாம் என்னென்ன செய்யணும், அதுக்கான தேவைக்காக செலவீனங்களை உற்பத்தி செய்கின்ற பாக்கியம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செயல்படுத்துங்கள். உங்களுக்கான வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். கண்டிப்பாக கன்ஃபார்மாக பண்ணிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் இடம்பெயர்ந்து குருவோட பார்வையிலே நம்ம ராசிநாதன் வாங்கிறதாலேயோ வேலை இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுனா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட mithuna rasi நேயர்களே, இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போது, என்னென்ன செய்ய போகிறோம், எவ்வாறு இந்த நம்ம நிலைமையெல்லாம் இருக்கும் ஐயா. நாளுக்கு நாள் நமக்கு துன்பத்தை அனுபவிச்சுட்ருக்கோம். இந்த கடைசி மாதமாவது நம்மளுக்கு இன்பம் தருமா? ஏற்றம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள்லாம் அமரப்போகுது ஐயா, பயப்படவே தேவையில்லை. காரணம், நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு 6ஆம் இடத்துல இருந்தாலும் சின்ன சின்ன உபாதைகள் நம்மளுக்கு உடல் உபாதைகள் தொடர்ச்சியாக தொந்தரவாகவே இருக்குது, இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து குருவோட பார்வை வாங்கிட்டு இருக்கார். அப்படியும் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் குரு சார்ந்த விஷயத்தில் நாம் ஆன்மீக சுற்றுலாலையும் ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுவதாலையும் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்குள் இருக்கும் ஐயா. பெரியவங்களுக்கு உடல் உபாதைகள்லாம் அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் நம்ம பார்த்துக்கணும் இந்த நேரத்தில். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு அஞ்சமான், அதாவது 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் வீட்டில் அந்த கடகத்தில் செவ்வாய் பகவான் வீற்றிருப்பதால் சின்ன சின்ன, அதாவது வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல கூடுதல் அமைப்பு இந்த நேரத்தில். ஏன்னா செவ்வாய் பகவான் நம்மளுக்கு 11ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சகதி பெறுவதால் வேலை சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய காலங்கள் தொடர்ச்சியாக ஒரே டயர்ட்னஸ் அப்படியே இருக்குது சாமி. இதுக்கு முன்னே இந்த வேலையெல்லாம் இல்லையே, திடீர்னு பார்த்தா இந்த நேரத்தில் வேலையெல்லாம் டைட்டாகுது, ஏன் அப்படின்னு தெரியல. இந்த காலம் அந்த செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் அமர்வதால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. அது எப்பொழுதென்றால் நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல நம்ம 12ஆம் அதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் 3ஆம் தேதிக்கு அப்புறம் இந்நிலைமை மாறப்போறார். இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்தார். நேரடி பார்வையிலிருந்து மறைந்து சுக்கிர பகவான் மறைந்து 8ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது அந்த பார்வை பரிவர்த்தனை யோகம் பெறும். உங்களுடைய அமைப்பு எல்லாமே தட்டினா தூக்குற அளவுக்கு இருக்க போகுதுய்யா. திடீர்னு செல்வங்கள் வெளிநாடு வெளியிலேருந்து நம்மளுக்கு மறைமுக வருமானங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும் இந்த மாதம். 3ஆம் தேதிக்கு அப்புறம் நிலைமைகள்லாம் மாறப்போகுது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு 3ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய அலைவரிசைகள் நன்றாக அமைந்திருந்து நேராக 8ல் அமர்ந்திருந்தாலும் நேரடி பார்வையாக 2ஆம் இடத்துல வரும்போது வருமானத்துக்கேற்ற, அதாவது செலவுக்கேற்ற வருமானத்தை ஈடு செய்யக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் வந்துட்டுருக்கோம். பயப்படவே தேவையில்லை சுவாமி. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஈடு கட்டுகின்ற பணம் அதுவும் இல்லாமல் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் அதிகரிக்கும். இந்த ஆன்மீக சுற்றுலா, இந்த இறை நாட்டம் அதிகரிக்கின்ற காலமாகவும் அமையப்பெறும். காரணம், சூரிய பகவான் இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தால் அதால் தான் நோய் நொடி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு தொந்தரவாக இருந்தது. முயற்சி எதையும் செய்ய முடியல, எல்லாமே தடையாகவே இருந்தது. அந்த தடையெல்லாம் இப்போ உடைய போது அந்த உடைஞ்சு உங்களுக்கு 7ஆம் இடத்துல செல்லும் பொழுது, கிரகமான சூரிய பகவான் செல்லும் பொழுது நேரடி பார்வையாக நம்மளை பார்ப்பார். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் தைரியம் இல்லைன்னா நம்மளுக்கு இது வரைக்கும் தைரியமே இல்லாமல் இருந்தால், ஏன்னா 3ஆம் அதிபதி அல்லவா அவர், நம்ம ராசிக்கு 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல செல்லும் பொழுதெல்லாம் தைரியம், தன்னம்பிக்கை, விவகாரம் எல்லாமே வெற்றி தரும். தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்கின்ற காலமாகவும் இந்த சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வெற்றி கிடைக்கின்ற மாதமாக அமையப்போகுது. ஒரு 1 by 1 1 by 1 உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கின்ற மாதம் என்று கூட சொல்லலாம். இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எதனா இருந்திருந்தால், கடன் சார்ந்த விஷயங்களில் எதனா கண்கூலமாக இல்லைன்னா இப்பொழுது வெற்றி தரக்கூடிய அமைப்பில் அமரப்போகுது. ஏன்னா சூரியன் அரசு சார்ந்த விஷயத்தில் நாம் இது வரைக்கும் வெற்றியே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கின்ற மாதம் என்று சொன்னால் அது மிகையே ஆகாது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல ஓரளவுக்கு நல்ல பலாபலங்களை இது வரைக்கும் கொடுத்திருந்தார். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்கணும், 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானையும் பார்க்கணும். ஏன்னா எவ்வளோ கொடுத்தாலும் அதுக்கு செலவீனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் ராகு பகவான். இவரை விட அதிகப்படியான ஒரு படி ஏறி குரு பகவான். எங்கு சென்றாலும் ஒரே செலவு செலவு செலவு. வருமானம் வருகின்ற இடத்துலையும் செலவீனங்களை அதிகரித்து கூடிய பாக்கியத்தில் 12ஆம் இடத்துல இருப்பதால் சுப செலவுகளையும், அதாவது சுபம் சார்ந்த விஷயங்களோ அல்லது நிரந்தரமான ஒரு வேலைக்கான அமைப்பை தேர்வு செய்கிறது, வேலைக்கான அடிஷ்னல் ஒர்க்குகளை நாம் என்னென்ன செய்யணும், அதுக்கான தேவைக்காக செலவீனங்களை உற்பத்தி செய்கின்ற பாக்கியம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, வேலைக்காக நாம் என்னென்ன வழிவகுக்கணும், வண்டி வேணும், இதெல்லாம் வாகனம் வேணும் இல்லை, அந்த வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம். இடத்த வாங்கிட்டால் அதை வீடு கட்டுறதுக்கான ஓமர்தம் பண்ணுறது, இதெல்லாம் இப்பொழுது நடக்கின்ற காலமாக வருது. ஐயா நான் வாங்கிட்டேன் வீடு கட்ட முடியல, ஸ்டார்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுக்கான அமைப்பெல்லாம் நன்றாக உள்ளது. பயப்படணும் அவசியமே இல்லை. தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தனவரவு இந்த மாதம் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு 16ஆம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா அந்த தைரிய ஸ்தானாதிபதி முயற்சி என்று சொல்லக்கூடிய அரசு சார்ந்த விஷயத்தில் தடையாக இருந்து வந்த பேப்பர் ஒர்க்கு கூட இருக்கட்டும், வேலைகள் கூட சொல்கிறேன். ஐயா அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இந்த முறை எழுதுனா நான் பாஸ் பண்ணிவிடுவேன்னா இந்த 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய இடத்துல சூரிய பகவான் வராருங்க. அந்த அமைப்பு தான் உங்களுக்கு வெற்றி தரப்போகுது. இந்த காலம்தான் உகந்த காலமாக வரப்போகுது. கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் இந்த மாதம் விலகும், பயப்பட தேவையில்லை. கல்வியால் ஏற்பட்ட உயர்நிலை கல்வியாகட்டும் முதுநிலை கல்வியாகட்டும் எல்லாமே ஏற்றம் தரும் ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது உயர்வினை தரக்கூடிய, அதாவது மோட்டார் வாகனம்லாம் சொல்கிறோம்ல, இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்கள் இந்த மாதம் நல்ல ஒரு வெற்றி தரத்துக்கும் செல்வங்கள் அள்ளி தரக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், ஏன்னா சளி தொந்தரவு என்று சொல்கிறோமில்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. உங்கள் காலம் வெல்லமா இந்த டிசம்பர் மாதம் ஆண்டுக்கான இறுதியில் உங்கள் காலம் உங்களை வெல்லப் போகிறது. காலமே நீங்கள் வென்றுட்டு வரப்போகிறீங்க ஐயா. நல்ல கூடுதல் அமைப்பு என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடத்துல செல்லும் பொழுதெல்லாம் அரசு சார்ந்த விஷயத்திலையும் சரி, இறை நாட்டத்திலையும், அதாவது கோயில் திருப்பணி செய்யறதுக்கான அமைப்போ கோயில் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய அமைப்போ இந்த காலம் உகந்த காலமாக அமையப்போகுது. இந்த பிரச்சனைகள் தரக்கூடிய செலவீனங்களை எக்ஷன் பண்ணி போடணும். பிரச்சனையிலிருந்து வந்து பிரச்சனைக்கெல்லாம் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதனா இருந்தால் இந்த நேரத்தில் அதிலிருந்து நீங்கள் வெளிப்பட்டு பண்ணி ரொம்ப தொந்தரவான விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய காலம் என்று சொல்லலாம். ஒரு டைரக்ஷன் நம்ம போகிறோன்னா அந்த வேலைக்கான அமைப்பில் தடையாக இருந்ததுன்னா ஒரு 16ஆம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. புதுசாக முயற்சி பண்ணுறேன், கூடுதலாக கவனம் எடுக்கிறேன், ஒரு இடத்துல லோன் வாங்க போகிறேன், அந்த லோன் வாங்குகிற விஷயத்தில் நாம் எதனா கவனம்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செயல்படுத்துங்கள். உங்களுக்கான வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். கண்டிப்பாக கன்ஃபார்மாக பண்ணிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் இடம்பெயர்ந்து குருவோட பார்வையிலே நம்ம ராசிநாதன் வாங்கிறதாலேயோ வேலை இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். இது வரைக்கும் தொழிலே சரியாக செய்ய முடியல சாமி, நான் ஏதோ ஏதோ ஓடிட்டுருக்கேன்னா இந்த மாதம் வெற்றி தரக்கூடிய இடத்துக்கு சூரிய பகவானும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்து வாழ போகிறாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரும். தொட்டதெல்லாம் துலங்குன்னு சொல்கிறோமில்ல, அந்த தொட்டதெல்லாம் துறப்போது. மறைமுக வருமானம் வெளிநாடு இருக்கிறவங்களுக்கோ அல்லது வெளியூர் பயணங்களுக்கோ இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மூலியமாகவும் ஆதாயம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஒரு தடையான விஷயங்கள் இந்த மாதம் இருந்ததெல்லாம் ரொம்ப நாளாக தடையாகுது பாருங்கள். அதெல்லாம் அப்ளிகேஷன்லாம் போட்டாங்க, என்னன்னே தெரியல, சைலண்ட்டாக இருக்குதுன்னா இந்த உயர்வினை தரக்கூடிய அரசு உத்தியோகம் அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட போகிறீங்க சுவாமி. தைரியத்தோடு இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.